ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நல்லா கம கமன்னு ஒரு கிலோவில் பாய் வீட்டு ஸ்டைலில் பீஃப் பிரியாணி எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பீஃப் பிரியாணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம இந்த கறியை பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ, இப்போ ஒரு ஒரு கிலோவில் கறி வாங்குறீங்க அப்படின்னா ஒரு அரை கிலோக்கு பார்த்தீங்கன்னா எலும்புள்ள பீஸாக வாங்கிக்கணும். மீதி ஒரு அரை கிலோ பார்த்தீங்கன்னா போன்லெஸ் பீஸாக பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா அந்த எலும்பு இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணி நல்லா நமக்கு டேஸ்டியாக வரும். அதனால கொஞ்சம் எலும்பு இருக்கிற மாதிரி பார்த்துட்டு கறியை வாங்கிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா வீட்டில் நம்ம இந்த ஒரு கிலோலாம் பண்ணும்போது கறியை வந்து இந்த மாதிரி குக்கரில் போட்டுட்டு ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு விசில் விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் பிரியாணியில் ஆட் பண்ணோம் அப்படின்னா வேலை நமக்கு சீக்கிரமாக முடியும். அது மட்டும் இல்லாமல் கறியும் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா வெந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா குக்கரில் கறியை ஃபுல்லாக போட்டுட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா தண்ணி எதுவும் சேர்க்காம மூடி போட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டுட்டு இறக்கிக்கலாம். கறியை வேக போட்டதும் ஒரு சிம்பிளான ஒரு மசாலா அது எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பிரியாணிக்கான அளவை நான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி மிக்சி ஜாரில் எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பத்து கிராம்பு, பத்து ஏலக்காய், ஒரு அஞ்சு துண்டு பட்டை, இதையும் வந்துட்டு இந்த சின்ன வெங்காயத்தோட நம்ம சேர்த்திக்கலாம். இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காவை பார்த்தீங்கன்னா நீங்கள் முழுசாகவும் போடலாம், இல்லை இந்த மாதிரி அரைச்சும் ஆட் பண்ணலாம். அரைச்சி நம்ம ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்களாம் சாப்பிடும்போது அந்த ஏலக்காயெல்லாம் வாயில் வந்துட்டால் அதை விரும்ப மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம அரைச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக புதினா, ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு புதினா, கூடவே ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை. இதை அரைச்சி நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததாக பிரியாணி பாத்திரம் வச்சுட்டு பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை அதோட கலர் மாறி வர வரைக்கும் இந்த எண்ணெயில் நம்ம நல்லா வதக்கிடலாம். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நமக்கு பிரியாணி பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக வரும். அடுத்ததாக இந்த ஸ்பூனில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுறலாம். அடுத்ததாக நம்ம சின்ன வெங்காயத்தோட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், புதினா, மல்லித்தழை எல்லாம் சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த புதினா மல்லித்தழெல்லாம் வந்துட்டு சாப்பிடும்போது இடையில வராது. அதுவும் இல்லாமல் அந்த மசாலா ஃபுல் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அந்த ரைஸில் இறங்கி சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த சின்ன வெங்காயத்தோட அந்த பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸில் இருந்தால் அஞ்சு தக்காளி, இல்லை சின்ன சைஸில் இருந்துச்சுன்னா ஒரு ஆறு தக்காளியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா அது குழஞ்சி வர வரைக்கும் வேக விடணும். பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போது நான் கறியை நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு விசில் விட்டுட்டு எடுத்திருக்கேன். அந்த கறியை நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிளறு கிளறிடலாம்.
அடுத்ததாக ஒரு ஒரு கப் அளவுக்கு தயிர். உங்களுக்கு அளவு தெரியல அப்படின்னா பத்து ரூபாய் பேக்கெட் தயிர் விற்கும் இல்லையா, அந்த ஒரு அந்த பேக்கெட் ஃபுல்லாகவே நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். தயிர் ஆட் பண்ணும்போது மட்டும் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த தயிர் பார்த்திங்கன்னா மசாலாவோட நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகும். கூடவே ஒரு லெமனை அந்த ஜூஸ் ஃபுல்லாக நம்ம புழிஞ்சு விட்டுறலாம். அடுத்ததாக பச்சை மிளகா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவில் நம்ம மிளகா ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா மிளகாவும் மிளகாத்தூளும் ஆட் பண்ணும்போது காரம் பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கும், ரொம்ப ஜாஸ்தியாகவும் இருக்காது கம்மியாகவும் இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா அந்த கறியை வேக வைக்கும்போது வந்து அந்த சூப்பை நான் இப்போ இதில் ஆட் பண்ணுறேன். இந்த சூப் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியோட மெஷர்மெண்ட்டோட இந்த சூப்பையும் நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு வந்து சீரக சம்பா அரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து தண்ணி அளவு கரெக்டாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா சீரக சம்பா அரிசி பார்த்திங்கன்னா குழஞ்சிரும். ஸோ ஒரு கிளாஸ்க்கு ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணின்ற கணக்கில் இந்த சூப்பையும் நான் ஒரு கிளாஸை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் தண்ணியை மெஷர் பண்ணி இதில் ஆட் பண்ணுறேன். தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம அரிசி ஆட் பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா சீரக சம்பா அரிசி நல்லா கழுவிட்டு அடுப்பில் பாத்திரத்தை வச்சதுமே பார்த்திங்கன்னா அரிசியை நான் ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஊற வச்சுருவேன். ஊற வச்சுட்டு நம்ம உலைக்கு தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, அந்த டைமில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜல்லடையில் நான் அந்த அரிசியை கொட்டிட்டு தண்ணி ஃபுல்லாக வடிகட்டிடுவேன். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த மிஸ்டேக் தான் பண்ணுவாங்க. அரிசியோட அந்த தண்ணியை பார்த்திங்கன்னா அப்படியே தண்ணியோடு எடுத்து நம்ம அரிசியை இந்த மாதிரி பிரியாணியில் போடும்போது பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் கூடுதலாயிரும். அப்போ நமக்கு அரிசி வந்து குழையிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் அரிசி ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம அது குழையாமல் அவாய்ட் பண்ண முடியும். அரிசி சேர்த்ததும் தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு மூடி போட்டு விட்டுறலாம். இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா வத்துறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி மேலாக அரிசி தெரிய ஆரம்பிக்கிறப்போ அடுப்பை நல்லா சிம் பண்ணிவிட்டு மேலாக மூடி போட்டு அதுக்கு மேலே ஏதாவது வெயிட் வச்சு விட்டு விட்டுறலாம். அப்படி இல்லை உங்களுக்கு அந்த பாத்திரம் வந்துட்டு ரொம்ப லைட்டாக இருக்குது, அடி பிடிக்குன்ற அந்த ஒரு ஃபீல் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அடியில் தோசைக்கல்லை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை வச்சு மூடி போட்டு அதுக்கு மேலே ஒரு வெயிட் வச்சு விட்டுருங்க. இப்போது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம இதை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நமக்கு அந்த ரைஸ் ஃபுல்லாக நல்லா ஈவனாக குக் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து லைட்டாக அப்படியே இந்த மாதிரி நம்ம கிளறி விடணும். அப்போ நமக்கு அந்த அரிசி உடையாமல் வரும். சீரக சம்பா அரிசி பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நமக்கு வந்திருக்கு. நான் சொன்ன இந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் தண்ணி வந்துட்டு ஆட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சீரக சம்பா அரிசி குழையாமல் நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக இந்த பிரியாணி உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்களும் சீரக சம்பா வச்சு பீஃப் பிரியாணி செய்யணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.